அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. சில பேர் வந்து கோழிப்பண்ணையோட பூமி தேடிட்டு இருந்திருப்பீங்க. இந்த பூமி ஆறரை ஏக்கரை கோழிப்பண்ணையோடையும் நம்மளுக்கு வந்திருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் தோப்புங்க, ரெண்டரை ஏக்கர் எம்டி லேண்டுங்க. PAP வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு செட்டு கோழி செட்டுங்க. தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா காய் சூப்பராக இருக்குதுங்க. அட்டகாசாக பிடிச்சதுங்க காய். நாட்டு மரமுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. PAP வாய்க்காலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே லொட்டே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துக்குள்ள ரொம்ப அருகில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. Pollachi Dharapuram பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான செம்மண்ணுங்க. PAP தனி வாயுங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. பூரா உங்களுக்கு ட்ரிப் கலெக்ஷன் போட்டு வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லைங்க. உங்களுக்கு கோழி பண்ணைக்குள்ளே பார்த்தீங்கன்னா காத்தாடி தண்ணி பூரா ஆட்டோமேட்டிக்கு, மேவு ஆட்டோமேட்டிக்கு, அது மாதிரி செட்டு தான் போட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்க. இதுதான் தென்னை மரம். இதே மரம் வந்தால் மரம் நாலு ஏக்கர் காப்பில் இருக்குதுங்க. நல்லா நாட்டு மரம் நாலு ஏக்கர் காப்பில் இருக்குது. இதில் ரெண்டு கிணறு இருக்குதுங்க. பத்து ஹெச்பி சர்வீஸ் இருக்குது. நல்ல செம்மண் பூமி. ப்ரைஸ் என்ன சொல்கிற பார்த்தாங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா தான் சொல்கிற அப்படிங்க. நேரடியாக பார்ட்டிகிட்ட இருக்குது. ஓனரோட உட்காந்து பேசலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீடுகள் நிறைய இருக்குது. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிங்க. நல்லா சுற்றி வரும். நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான பூமி. பூரா ட்ரிப்பு கலெக்ஷன் போட்டு எல்லா வசதியும் பண்ணி வச்சுக்கிறாங்க. சில பேர் விவசாயத்துக்கு நல்ல பூமி வருமானத்தோடு கேட்டு இருந்திருப்பீங்க. இந்த பூமியில் ரெண்டு வருமானம் இருக்குதுங்க. கோழி பண்ணையில் ஒன்று, தேங்காயில் ஒன்று, எம்டி லேண்டில் ஒன்று, மூணு வருமானம் எடுக்கலாம். ரெண்டு கிணறு இருக்குது. இந்த பூமி முடித்தா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.